தமிழ்நாட்டில் ஆணவ குற்றங்கள் அதிகரித்து வருவதால் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு இந்திய சட்ட ஆணையம் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தலின் அடிப்படையில் சிறப்பு சட்டம் ஒன்றை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆணவ குற்றங்களை தடுப்பதற்காக உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையின் அடிப்படையில் 2012ஆம் ஆண்டு இந்திய சட்ட ஆணையம் சட்டவிரோத கூட்டம் தடுப்பு சட்டம் என்ற சட்ட மசோதாவை உருவாக்கியதாகவும், ஆனால் அந்த மசோதாவை சட்டமாக்காமல் இந்திய ஒன்றிய அரசு கிடப்பில் போட்டு வைத்திருப்பதாகவும், சட்டம் ஒழுங்கு என்பது மாநில அரசின் அதிகார வரம்பின் கீழ் வருவதால் அந்த சட்ட மசோதாவை தமிழ்நாடு அரசு சட்டமாக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். 2018ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 27ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த தீபக் மிஸ்ரா, நீதிபதி AM Khanwilkar, நீதிபதி TY Chandrachud ஆகியோர் அடங்கிய அமர்வு வழங்கிய தீர்ப்பு ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு ஒன்றிய அரசு சிறப்பு சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என உத்தரவிட்டிருப்பதோடு, அப்படி சட்டம் இயற்றும் வரை ஒன்றிய அரசு மாநில அரசுகளும் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகளையும் பட்டியலிட்டு இருந்ததாகவும், வயது வந்த இருவர் மனம் ஒப்பி திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தால் அதற்கு குடும்பத்தின் அனுமதியோ சாதி சமூகம் ஆகியவற்றின் அனுமதியோ தேவையில்லை என தெளிவாக கூறியிருக்கும் உச்சநீதிமன்றம் தடுப்பு நடவடிக்கைகள், நிவாரண நடவடிக்கைகள், தண்டிக்கும் நடவடிக்கைகள் என 3 தலைப்புகளில் வழிகாட்டு நெறிமுறைகளை அளித்திருப்பதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan குறிப்பிட்டுள்ளார். இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட தேதியில் இருந்து 6 வாரங்களுக்குள் அனைத்து மாநில அரசுகளும் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கண்டிப்போடு உச்சநீதிமன்றம் கூறியிருந்ததாகவும், உச்சநீதிமன்றம் குறிப்பிட்ட நடைமுறைகளை 2021 வரை ஆட்சியில் இருந்த அதிமுக அரசு நடைமுறைப்படுத்தவில்லை என்றும், அதன் பின்னர் திமுக அரசு பொறுப்பேற்றதும் விசிக சார்பில் முதலமைச்சர் அவர்களிடம் கடிதம் மூலம் இதை சுட்டிக்காட்டியதாகவும், முதலமைச்சர் தலைமையில் மாநில அளவிலான விழிப்பு கண்காணிப்பு குழு கூட்டம் 2021 ஆகஸ்டில் நடைபெற்ற போது அங்கும் இதை எழுத்துப்பூர்வமாக முன்வைத்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போது CPIM கட்சியின் மாவட்ட அலுவலகத்தையே சாதி ஆணவ குற்றவாளிகள் தாக்கிய அதிர்ச்சி அளிக்கும் சம்பவம் நடைபெற்றிருக்கும் நிலையில் சாதி ஆணவ குற்றங்களை தடுப்பதற்கான சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்றும், அதுவரை உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள நடைமுறைகளை செயல்படுத்த வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார்.